தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. நீங்கள் செய்யும் தவறுகள் உங்கள் அணுக்களில் பதியப்பட்டு வருகிறது. உங்கள் உடலில் உள்ள கெட்ட ரத்தம் எப்படி சீல் பிடித்து வெளியே வருகிறதோ அதுபோல நீங்கள் செய்யும் தவறுகள் அனைத்தும் அணுக்களில் ஒவ்வொன்றாக பதியப்பட்டு பிறகு கடைசி காலத்தில் உங்களுக்கே அது தண்டனையாக வந்து கை கால்கள் இழுத்து கொள்வது, அமைதியான வாழ்க்கை அமையாது, மரண படுக்கையில் இருப்பது போன்ற தண்டனைகள் உன் அணுக்கள் தான் உனக்கு திருப்பி கொடுக்கிறது. ஆண்டவன் இதில் தலையிடுவதில்லை, பார்ப்பதும் இல்லை. இந்த பிறவியில் நீ செய்த பாவம் இந்த உடலிலேயே தரப்படும், அடுத்த பிறவிக்கு தரப்படாது. அடுத்த பிறவிக்கு தர நேர்ந்தால் நீ செய்த தவறை எப்படி அந்த பிறவியில் அறிய முடியும்? அடுத்த பிறவி நீ மீண்டும் நல்லது செய்வாய் என்று கொடுக்கப்படுகிறது. நீ போலீஸையோ கோர்ட்டையோ சொத்துக்காக தாய் தந்தை அண்ணன் தம்பி ஏமாற்றி விட்டோம் என்று கனவு காணாதே. உனக்குள் பதியப்பட்ட அணுக்கள் தண்டனையை ஏமாற்றவோ அழிக்கவோ உன்னால் முடியாது. அதை நீ அனுபவித்தே அந்த அணுக்களை அழிக்க முடியும். பட்டாசு வெடித்தால்தான் தீரும். உலகத்தில் இரைச்சல்கள் எதுவும் நீங்கள் தவம் செய்யும் போது கேட்கும் மனநிலையில் இருக்கக்கூடாது. ஆசிரியர் தவம் செய்யும் போது வீட்டில் அப்பொழுதுதான் மிக்சி ஓடும், கிரைண்டர் ஓடும், டிவி ஓடும், கத்தி கொண்டே இருப்பார்கள். இதற்கும் மேலே பக்கத்து வீட்டில் போர் போட்டு கொண்டு இருப்பார்கள். போர் போட்டு அங்கே டரு டரு டருன்னு சவுண்டு கேட்கும். இதெல்லாம் கேட்டுவிட்டு அவர் எதையுமே சிந்திக்க மாட்டார். அவர் தவத்தில் இருக்கும் பொழுது எதுவும் அவர் காதில் விழாது. உடல் மட்டும் அதிரும். காதில் ஓங்கார சப்தம் எதையும் காது கிரகிக்காது. தன்னிலை மறந்தவர்கள் யாரும் எந்த சப்தத்திலும் விழிக்க வைக்க முடியாது. கோயில் மணி ஓசை ஒளியை தாங்காமல் கெட்ட அணுக்கள் இறந்துவிடும். விளக்கில் எரியும் தீபத்தில் உள்ள காற்று உள்ள கெட்ட அணுக்கள் உறிஞ்சி நெருப்பாக பஸ்மமாக்கிவிடும். சாம்பிராணி புகை, யாக புகை காற்றில் உள்ள கிருமிகளை கொன்றுவிடும். பூக்களின் நறுமணம் நல்ல அணுக்களை வளர்க்கும். வாசனை திரவியங்கள் தீய சக்திகளை விரட்டும். பிரசாதங்கள் நம் உடலுக்கு வலுவூட்டும். பஞ்சாமிர்தம் போன்றவை சோறு அல்ல. இறைவன் உனக்கு அளித்திருப்பதிலிருந்து மறுமை வீட்டை தேடிக்கொள். இம்மையில் உன் பாகத்தை மறந்து விடாதே. குரான் 28:77 சொல்கிறார். யாரு? இறைவன் உனக்கு அளித்திருப்பதிலிருந்து மறுமை வீட்டை தேடிக்கொள், இம்மையில் உன் பாகத்தை மறந்து விடாதேங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இறைவன் உனக்கு கொடுத்த உடலில்தான் மறுமைக்கு உண்டான உடலையும் வைத்திருக்கிறார். அந்த உடலை விட்டு விடாதே, தேடி எடுத்துக்கொள் ஒளி உடலை என்று கூறுகிறார். இம்மையில் இந்த உடலில் உள்ள அந்த பாகத்தை, அந்த ஒளி உடலை மறந்து விடாதே, விட்டு விட்டு போய்விடாதே என்று கூறுகிறார். ஞானி தன்னை தானாகவே வெளிக்காட்டாமல் நீயாக ஞானியை தெரிந்து கொள்ள முடியாது. சூரியன் மேகம் மறைத்தது போல். இந்த யோகமெல்லாம் செய்வதற்கு உடல் நன்றாக இருக்க வேண்டும். வாதம், பித்தம், சிலேத்துமம் சரியாக இருக்க வேண்டும். நரை திரை முப்பு வராது. உப்பு குறைந்து விட்டால் பிபி வராது. பிபி இல்லை என்றால் தலைக்கு டென்ஷன் இருக்காது. முடி நரைக்காது. புளி குறைந்தால் திரை மங்காது. கண்கள் ஒளி வரும். காரத்தை விட்டுவிட்டால் முப்பினால் வரும் தோல் வியாதிகள் வராது. உடல் தளர்ந்தாமல் இருக்கும். தொடர்ந்து ஒரு மாதம் இந்த மூன்றும் உண்ணாமல் பழகுங்கள். காய்கறிகளை தினமும் ஜூஸ் செய்து அறிந்து வந்தால் புற்றுநோய் கூட பறந்துவிடும். இந்த உப்பு புளி காரம் அதிகம் ஆவதால் தான் உடலில் வியாதிகள் வருகிறது. பிரம்மத்திலிருந்து நீ விடுபட்டவுடன் எல்லா செல்களும் மின்னோட்டம் நின்றுவிடும். பின் எல்லா செல்களும் இறந்துவிடும். பிரம்மம் ஏன் நம்மை விட்டு விலக வேண்டும்? பிரம்மம் விலகுகிறதா? நாம் பிரம்மத்தை விட்டு விடுபடுகிறோமா? பூக்கள், பழங்கள், செடிகள் செடியை விட்டு விழுகிறது, உதிர்கிறது. மரம் செடிகள் எதையும் உதிர வைப்பதில்லை. அதுபோல பிரம்மமும் யாரையும் பற்றாமல் விடுவதில்லை. நாம் தான் பிரம்மத்தை விட்டு உதிர்கிறோம். அணுக்களின் ஆயுள் முடிந்தவுடன் அது பிரம்மத்தை பற்ற முடியாமல், ஒளியை கிரகிக்க முடியாமல் தன்னிலை இழந்தவுடன் அதை மரணம் என்று கூறுகிறோம். இப்படிதான் இந்த பூ உலகில் எல்லா பொருள்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை அறியாமல் தான் நீ நான் என்றும் அகங்காரத்தில் வாழ்வதால் நமக்கு இறைவன் இதை உணர வைப்பதில்லை. இலைகளில் உள்ள செல்கள் அழிந்தவுடன் மரத்திலிருந்து அந்த இலைகள் உதிர்வது போல் எப்படியும் அணுக்கள் சேரும் இடம் இறப்புதான். இந்த இறப்புதான் இருக்கும் பொழுது கற்றுக்கொள்ள வேண்டும். உடல் அணுக்களை விட்டு விலகி அணுக்கள் இல்லாத உடலில் இருந்து வாழ பழக வேண்டும். ஒளி உடலில் இருந்து வாழ பழக வேண்டும். அணுக்களோடு மட்டும் வாழ்ந்துவிட்டு போனால் மரணம் நிச்சயம். அணுக்கள் கொண்ட உடலை அன்ன தேகத்தை விட்டு விலகி சூட்சும தேகத்தில் உன் எண்ணத்தை வைத்து தினமும் அதை வளர்த்துவா. அது ஒளி உடலாகி மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுத்தரும். தாய் தந்தை மனைவி மக்களோடு வாழ பழகுகிறாய். நாய் பூனையோடு வாழ பழகுகிறாய். உன் கண்ணுக்கு தெரியாத உடலோடு தான் உனக்கு வாழ தெரியவில்லை. அதை உணர்த்த இங்கே யாரும் இல்லை. பிரம்ம யோகத்தில் இதை உணர்ந்து ஒளி உடலை பெறுவாயாக. ஒளி அணுக்களுக்கு இறப்பு இல்லை. நெற்றுக்கு நேரே நிறைந்த ஒளிகானில் முற்றும் அழியாது உடம்பு. அவ்வை குரல் சொல்கிறா பாருங்க 2:38. ஒளியை தினமும் கண்டால் அழியாத ஒளி தேகம் கிடைக்கும். நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளிகானில் முற்றும் அழியாத உடம்பு. நெற்றிக்கு நேரே அந்த ஒளி தேகத்தை நீங்கள் கண்டுவிட்டால் அந்த முற்றும் அழியாத தேகம் உங்களுக்கு கிடைக்கும் என்று ஔவையார் கூறுவதை நீங்கள் பாருங்கள். யார் மௌன குரு? குரு தட்சிணாமூர்த்தியாக இருந்து நான்கு சனாதிபதி முனிவர்கள் மௌனமாக ஞான உபதேசம் செய்தவர் தட்சிணாமூர்த்தி என்று அவரை வடிவமைத்தனர். இந்த தாத்பரியம் அறிவோம். மௌனமாகத்தான் உபதேசம் செய்கிறார், பேசவில்லை. அந்த மௌன உபதேசத்தை அந்த நால்வரும் உணர்ந்தார்கள். எப்படி? மௌனம் என்றால் ஏதுமற்ற நிலை, நம்முடைய கருத்தோ பேச்சோ இல்லாமல் அசைவற்ற நிலை. அப்படி ஏதும் இருக்கிறது. பிரம்மம்தான் மௌனமாக அசைவற்று அசைந்தும் செயல் அற்று செயல் புரிந்திருக்கிறது. அந்த பிரம்மம்தான் மௌனகுரு. பிரம்மம்தான் மௌனமாக உள்ளது. அந்த பிரம்மம் மௌனமாக உபதேசம் கூறும்போது அவர்கள் பிரம்மத்தில் கலந்திட அங்கு மௌனமே மொழியாக இருந்து அவர்கள் அதை மௌனமாக உணர்ந்தார்கள். பிரம்ம உபதேசம் செய்கிறது. நாம் பிரம்மத்தில் கலந்து உபதேசம் செய்யும் பிரம்மமாக நாமும் மாறிவிடுகிறோம். பிறகு அங்கு கேள்வி கேட்பது யார், பதில் அளிப்பது யார்? இரண்டுமே இல்லாதால் அங்கு உரையாடல் இல்லை. மௌனமே குருவாக இருந்து அருள் புரிவது இப்படிதான். நீங்களும் இந்த பிரம்மமான மௌன குருவை சரணடைந்து பிரம்மமாக மாறினால் எந்த கேள்விக்கும் பதிலுக்கும் நமக்கு தேவையில்லை. இந்த ஆதிகுருவை.